ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரில் 5352வது ஹதீஸில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அன்ஃபிக் இப்ன ஆதம், ஆதமுடைய மகனை நீ கொடுத்து கொண்டே இரு, செலவழித்து கொண்டே இரு, உன்ஃபிக் அலைக்கு உனக்கு நான் செலவு செய்வேன். அல்லாஹ் கேரண்டி தர்றான். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஆதமுடைய மகனே நீ செலவழிச்சுக்கிட்டு இரு, செலவழிக்கு தான் உனக்கு தர்றது. நம்மளும் பார்க்கணும், நம்ம தேவைக்கு எல்லாம் தர்றான். ஒரு மனுஷன் வாழ்வதற்கு தேவை ஒரு 10,000 ரூபா போதும். ஒரு குடும்பத்துக்கு சோத்துக்கு மட்டும் திங்கிறதா இருந்தால் போதும். அதிகபட்சம் 20,000 ரூபா பெரிய குடும்பமாக இருந்தால் போதும். நமக்கு எவ்வளோ தர்றான்? இல்ல 20,000 ரூபா ஒரு மனுஷனுக்கு போதுங்கிற இதுக்கு 50,000 ரூபாய்க்கு தர்றான், எதுக்கு 1 லட்சம் தர்றான், எதுக்கு பல லட்சம் பல கோடிகளுக்கு தர்றான்னா நீ கொடுக்குறியான்னு பார்க்கறதுக்கு தான். உன் தேவைக்கு மட்டும் நல்லா தர்றது இல்லை, ஜாஸ்தியாக தான் தர்றான். நீ கொடுக்குறியான்னு பார்க்குறான். அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அன்ஃபிக் எப்ன ஆதம், ஆதமுடைய மகன் நீ செலவழித்து கொண்டே இரு, உன்ஃபிக் அலைக்க நான் உனக்கு செலவு செய்வேன் என்று அல்லாஹ் கேரண்டி தருகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில் 5352வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு கேரண்டி தர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், மா நகசத்து சதக்கத்து மிம்மாலின், தர்மங்களால் செல்வம் குறையாது. இது முக்கியமான, இதுதான் சைத்தான் வந்து நம்மளை வந்து பயங்காட்டுறது. சைத்தான் வந்து என்ன செய்வானா, கொடுத்தா போயிடும், கொடுத்தா குறைஞ்சிரும், 1000 ரூபாயில் 500 ரூபா கொடுத்தா 500 ரூபா தான் உன்கிட்ட இருக்கும் இப்படின்னு கணக்கு போட்டு சொல்றான்ல, இது சைத்தான் பண்ற வேலை. ரசூல் என்ன செய்றாங்கன்னா, மா நகசத்து சதக்கத்து மிம்மாலி, எந்த ஒரு சதக்காவும் எந்த செல்வத்தையும் குறைக்கவே குறைக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொடுக்குற குறையிற மாதிரி தெரியும், இங்கே கொடுத்தாங்க வந்துடும். எப்போ குறையும்னு சொல்லுவோம், அந்த இதில் டேமில் தண்ணியை திறந்து விட்றான்னு சொன்னால் இங்கே ஒரு 1000 அடி திறந்து விட்டா நாங்கள் 2000 அடி வந்துருமே. அப்போ 2000 அடி வந்துட்டு அந்த திறந்து விடுறது ஏதாவது பாதிக்க செய்யும், பாதிக்காதானே. அப்போ நம்ம இந்த பக்கம் லேசாக திறந்து விட்டு அந்த பக்கம் நமக்கு வந்து சேர்ந்துருங்கிற அர்த்தம். அதுக்கு குறையாதுன்னு குறையத்தான் செய்யும், குறையாம எப்படி இருக்கேன்? அப்போ குறையாதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், அப்போ அவன் வேற வழியை தந்துக்கிட்டு இருப்பான். நீ இப்படி 500 ரூபா கொடுத்தா 1000 ரூபா உனக்கு சேர்ந்துரும், உனக்கே தெரியாது. அப்போ எந்த ஒரு தர்மத்தினாலையும் என்ன செய்யாத, செல்வங்கள் குறையாது. ஒமா ஜாதல்லாஹு அப்தன் பி அஃபன் இல்ல அசன் இசன், எந்த ஒரு மனிதன் மன்னித்து வாழ பழகி கொண்டானோ அவனுக்கு கண்ணியத்தை அல்லாஹ் என்ன செய்வான், உயர்த்துவான். எந்த மனிதன் பணியோடு நடக்கிறானோ அவனை அல்லாஹ் உயர்த்துவான் என்று மூணு விஷயத்தை சொல்ல சொல்றாங்க. அதுல சதக்கா கொடுத்தாலும் என்ன செய்யும், அது வந்து குறையாது செல்வம். அதான் நம்மள்ட்ட இருக்க நோய். தான தர்மம் கொடுத்தா குறைஞ்சு போயிருமோங்கிறத நம்மளை தடுக்கிறது. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குறையாது. அந்த கேரண்டி மார்க்கத்தின் இஸ்லாம முஸ்லீமா இருந்தா அது நம்பு. முதல்ல செல்வம் கொடுத்து தர்மம் செய்யறதுனால குறையவே குறையாது, அல்லாஹ் தருவான்னு நம்பணும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈயாக்கும் முஸ்ஸுஹ, இது அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ், உன்னை பேராசைப்படுவதை விட்டு எச்சரிக்கிறேன். இப்போ இன்னமா ஹலக்க மன்கான கபலக்கும் பிஸ்ஸுஹி, முந்தி உள்ளவர்கள் அழிஞ்சு நாசமா போனது பேராசை தான். இந்த பணத்தில் அதே அதுக்கு பின்னாடி அலைகிறது. அமரகம் பில் புகழி, அது அவர்களை வந்து அந்த கஞ்சத்தனத்தை தான் ஏவும், பேராசை தான் ஏவும். பேராசை தான் கஞ்சத்தனத்துக்கு கட்டளையிடுமா. இப்போ பகிலு, அவங்க கஞ்சத்தனமாக செய்ய ஆரம்பித்து விடுவார்கள்ங்கிறாங்க. அதனால பேராசையை ஒழிச்சிட்டாலே எது வந்துடும், கஞ்சத்தனம் வராது. பேராசை இன்னும் எவ்வளோ வந்தாலும் பத்தாதுங்கிற அளவுக்கு நம்ம வளர்த்துக்கிட்டு போனோம்னு சொன்னால் அது நல்லது இல்லை என்று அதையும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.